பெரிய அம்பானி குடும்பத்துல இருந்து வந்தவங்க பிச்சைக்கார முண்டை காலையில 10 ரூபா காசுக்கு வெற்றிவேல் கூட சண்டை விட்டு கிடப்ப. நீ எல்லாம் பேசுற.
யார் சொன்னது? ஹலோ, என்ன நாடகம்?
இந்த பார், வந்தமா பாடினமா ஆடினமா ஐயாவை கும்பிட்டோமா பொங்கச்சோறு தின்னமா ஊருக்கு போற மாதிரி இருக்கணும்.
இங்க பாருங்க, அதேதான் உங்களுக்கு நானும் சொல்றேன். வந்தோமா, ஆட்டம் ஆடமா, பாட்டு பாடணுமா, ஐயாவை போய் கும்பிட்டோமா, புளியோதரைய வளைச்சுக்கிட்டு நக்கணுமா, அதோட பச ஏறணுமா, வீட்டுக்கு போனோமான் இருக்கணும்.
இந்த சட்டம் ஜவடால ஏன்ட்ட பேசக்கூடாது பவதாரணி.
நீங்க இந்த சவுடால திமுறலாம் ஏன்ட்ட வைக்க கூடாதுங்கய்யா.
அடக்கி பேசு, அணங்க போக மாட்டேன்.
நீங்க அகராதியா பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் அகராதியா பேசுவேன்.
இல்லைன்னா என்ன செய்வ? உன் திமிர்த்தனத்தை ஏன்ட்ட காட்டாத.
நீங்க உங்க அகராதி தனத்தை ஏன்ட்ட காட்டாதீங்க.
அடிச்சுன்னா சுள்ளு முக்கு தெரிச்சு போ பாத்துக்க.
கொடுத்தேன்னா உங்க கொட்டை கலந்து வேற.
உன் சவுடால சட்டமா உன் கொட்டத்தை அடக்கிப்படி பாத்துக்க.
அப்புறம் உங்க சட்டமா? ஆ ஆ
பொம்பளை பிள்ளை வாய்க்கிலேயே பேசி எதுவும் சாதிச்சதா சரித்திரம் கிடையாது பாத்துக்க.
ஆமா, இங்க பாருங்க, அதிகமா பேசுற ஆண்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
என்ன பேசுற? எனக்கு வாய்க்கிலேயே ஏ
நீங்க அதிகமா பேசாதீங்க. தாங்களை தூக்கி போட்டு,
தூக்கி போட்டு என்ன செய்வ? என்ன செய்வ?
I jolly.
நீங்க உட்காந்து படம் பார்ப்பீங்க. இருங்கப்பா, மறுபடியும் சொல்லு.
உங்களை தூக்கி போட்டு.
அதை செய்வியா?
அது எங்க அண்ணன் அப்படித்தான் கிறுக்கர் முடிஞ்ச
காலையில குரு பூஜை விழாலாம் முடியட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். சரி, எது பண்ணாலும் சரி பல்ல விளக்கிட்டு வா, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அப்ப இங்க என்ன பண்ற?
பிசினஸ்
என்ன பண்ற?
பிசினஸ்
உன் வாய் அப்படி இருக்கு, அதனால தான் அவர் அடிக்கடி இப்படி சொல்றாரு.
Wow, nice lip.
வாயில எவனோ வெடிய போட்டு வெடிச்சுட்டாங்க இவ்வளவு இருக்கு.
அப்படி கிடையாதுங்க. அது ஒண்ணுதான் என்கிட்ட இருக்கிறதுல அழகான ஒரு பொக்கிஷம்.
அப்ப நீயே ஒத்துக்கிற என் முகரம் மசர்லாம் அழகு கிடையாது, வாய் ஒண்ணுதானே.
எங்க உதடு எதில் இருக்கிறது?
எதுல இருக்கு அந்த உதட்டை நல்லா காட்டு பாருங்க, பண்ணி சூத்து மாதிரியே இருக்கு பாருங்க.
முகரையில் இருக்கிறது.
சார் என்னங்க நீங்க ஒரு பப்புனு சார்?
உங்களுக்கு அழகா. ஐயா என்னப்பா?
இங்க பாருங்க, உங்களுக்கு அழக ரசிக்க தெரியலைன்னு சொல்லுங்க.
ஏப்பா
ஏன் இவ என்னடா பொம்பளை அவ?
அது பொம்பளை மண்டே உடங்குறேன். ஏன்னா
இப்ப என்கிட்ட கேளுங்க, அவர் கேட்டதுக்கு என்ன சொன்னாரு?
பண்ணி சூத்துமா இருக்குனே.
நீங்க என்கிட்ட கேளுங்க மேடம்.
சரவணகுமார், எனது லிப்பை பார்க்கும்போது தங்களுக்கு எப்படி தெரிகிறது?
எக்ஸ்கியூஸ். வாவ், இரண்டு ஆரஞ்சு பழங்களை பித்து வச்சது மாதிரியே இருக்கு.
என்னப்பா அவனுக்கு பாவம் பொம்பளை கிடைக்கல, பொம்பளை கிடைக்கலன்னு இந்த டைலாக் விட்டுக்கிட்டு இருக்கியான்.
Nice lip. I love you.
ஏய், அவன் கிளவி வந்தாலும் அப்படித்தான் சொல்லுவியான். நீ என்னமா பேசிக்கிட்டு இருக்க?
ஆமா, கழுவ மசையை கூட விட மாட்டேன் உன்னைய.
அன்னைக்கெல்லாம் எங்க அத்தை டீயும் மீனாத்தை வந்துருச்சு, அதுக்கு அப்படித்தான் சொல்றியா?
எக்ஸ்கியூஸ் மீ பவதாரணி, இந்த இதயத்தை தொட்டு பாருங்க.
சொல்லுங்க.
பவதாரணி பவதாரணி சொல்லு.
எங்க அத்தை சீவாத்தை வந்தா கூட அப்படித்தான் சொல்றியா? எனக்கு தெரியல. எங்க அண்ணன் சக்கரவர்த்தி அண்ணன் உட்காந்துருக்க, அவ்வளவுதான் அவனுக்கு மரியாதை. இங்க என்ன பண்றீங்க?
வியாபாரம்.
என்ன வியாபாரம்?
நான் வந்து பணியாரம் வைக்கிறேங்க.
எப்பா அந்த தபையில மயக்க முத அமர்த்துங்க. என்ன பண்றீங்கன்னு கேட்டேன்.
வியாபாரம்ப்பா.
அவர் என்னமோ சொல்றாரம்மா, நீ ஒரு தடவை செஞ்சுட்டு வந்துட்டேன்னா பிரச்சனை இருக்காது.
அவர் அப்படித்தான். வேணாம்,
இருந்து பயன் இல்ல.
அப்ப மலைக்கடவுளை அம்மா அடிச்சு போட நிஜமா.
பயன் இல்ல. அம்மா
அம்மா
அம்மா.
ஐயோ, அந்த ஒரு நிமிஷம் நான் பப்புனா இருந்திருக்க கூடாதா?
இதுக்கு போயாடா.
இந்த கோட்டை மேடுக்கு பிடிச்ச கிரகமா அது?
ஆமா, இப்ப எதுக்கு நான் வாட்சி இப்ப தெரியுதா?
கிரகம். புரியுது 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 புரியுது. இவ்வளவு நேரம் ஏன் வாசிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல, இப்ப புரியுது.
என்ன புரியுது?
முன்னாடி பூரா பெரியவங்க உட்காந்துருக்காங்க. அப்பா இரு, அப்பா வயசுல உட்காந்துருக்காங்க, அண்ணன் தம்பி எல்லாரும் உட்காந்துருக்காங்க.
இருக்கட்டும், எங்க எல்லாமே எங்க அப்பா அதான் அப்புதான் எல்லாமே.
அப்ப இந்த மேடையில முதல் நாகரிகமா நடிக்கணும்.
நான் என்ன பண்ணேன்?
இந்த வாயை வந்து பக்கத்துல கொண்டு வர்றது.
பயன்படுத்தாத.
அண்ணன் சக்கரவர்த்தி அண்ணன் சொல்லி கோர்ட்ல கேஸ் போட்டுருவேன், பாத்துக்கோ.
ஓ my God,
ஒரு வாய பண்ணி
உள்ள விழுந்துருச்சுன்னா வெளியே எடுக்க முடியாது, கேஸை வெளியில எடுக்க முடியாது.
எதை? ஓ கேஸ் பண்ண மாட்டேன்.
ஆமா பாத்துக்கோ.
வாயில குத்துறா.
எக்ஸ்கியூஸ் மீ மேடம், நீங்க நடந்து வர்ற அளவு கூட பரதநாட்டியம் ஆடுற மாதிரியே எனக்கு இருக்கு.
யாரும் அவன் பொட்டை பொறிக்கு பயலா இருப்பான் போல இருக்கு. ஏண்டா அவ என்னமோ காலை அகழிச்சிட்டு வர, ஓய் உனக்கு அழகா இருக்கா?
Wow, nice movement please.
ஆத்தாடி, உலகத்திலேயே ஒன்னா நம்பர் பொட்டை பொறிக்கு போய் வந்தேன்.
எல்லாம் உங்ககிட்ட பழகுனதையா?
போதும், நான் திருந்திட்டேன், நீயாவது திருந்தாம இருக்கிய.
ஆமா, பெருமைப்படுங்க.
திருந்து
உங்களை பிடிச்ச காரன் அவனை விட்டுருங்க.
சந்தோஷம்.
அதை யார் சொல்றா? அவரு
இவன் தான் ஓனரு.
இங்க பார்,
ஓனரே அதுதான்.
இங்க பார், மறுபடியும் சொல்றேன், மேடையில முதல் நாகரிகமா.
நான் மறுபடியும் சொல்றேன், நான் எதுவுமே
எங்க அண்ணன் சக்கரவர்த்தி அண்ணன் டென்ஷன் ஆயிடுவாரு. அப்புறம் பேரவை கூட்டத்துல எங்க அண்ணன் பேசுவாரு.
போடுறா.
சொல்லிக்கிட்டு இருக்க பொழுதுக்கு வாய பக்கத்துல கொண்டு வந்துட்டு இருக்கா, அப்புறம் என்ன பண்ணிட்டு இருக்கா?
ஏ நிப்பாட்டியா நீ முத? நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். என்ன நக்கலா?
இங்க வர்ற வாய பாருங்க,
தொழில் வேற, பழக்க வழக்கம் வேற.
ஆத்தாடி, ஏ
சும்மா
இங்க வர்ற வாய,
அங்க ஒரு மீன் மண்டை வச்சாங்கப்பா, அந்த வாய் மாதிரி இருக்கப்பா.
இங்க வர்ற வாய. ஆட சண்டா கேலி கழுத்தி மாதிரி வாய்.
அது ஏன் வாய் இப்படி போச்சுன்னா, 6 நாள் திருச்செந்தூருக்கு போயிருந்திருக்காங்க, விரதம் இருக்க, முண்டை பொழந்துக்கிட்டு வருதுருக்கா, வாயில எவனோ தூக்கி போட்டு மிதிச்சிருக்காங்க, வாய் அகன்றுச்சு.
இருக்கு.
அங்க என்ன அவ்வளவு வாசனை கேளுங்க.
எதுக்கு அப்படிச்சா?
என்னமாச்சாங்க?
எதுக்கு அடிச்சா?
ஏய், அங்க என்ன நடந்துச்சு?
ஏ, நாங்க லேடிஸா தான் இருந்தோம்.
நானும் பாத்துக்கிட்டே இருக்கேன். என்ன நான் ஒரு தொழில் வேற, பழக்க வழக்கம் வேற மாமா.
ஏப்பா அந்த பிள்ளை 6 மணி பக்கத்துல வாயை கொண்டு வருது, அதை என்ன நீங்க கேட்க மாட்டீங்க?
என்ன கை நீட்டி அடிக்கிறீங்க? அந்த ஒரு நிமிஷம் நான் பப்புனா இருந்திருக்க கூடாதா?
நான் காலையில பாத்துக்கிறேன்.
எதுக்கு அடிச்சீங்க?
எப்படி நாங்க செய்யறோம்னா பக்கத்துலயே வாயை கொண்டு வந்தேன்னு கேட்டேன்.
டேய், எதுக்கு அடிச்சீங்க? இந்த வாயை பார்க்கும்போது தாங்களுக்கு எப்படி தெரிகிறது? ஏன் பொசு பொசு என்று இருக்கிறது உங்களுக்கு?
ஆரம்பத்துல தெரியும். சரி, ஏன்ட்ட காமிச்ச மாதிரி மக்கள்கிட்ட அதே மாதிரி காட்டுவாய? ஏன் பக்கத்துல போய் தான் காட்டுவியா?
இல்ல இல்ல, செலந்தி, அதனால நேரம் நிக்க முடியாது.
கக்கத்துலையா?
மூலமா
ஐயா வாயை பார்த்துக்கிட்டீங்களா? பார்த்துக்கிட்டீங்களா ஐயா? இந்த வாயை பார்க்கும் பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு கேட்குறீங்க.
ஆமா,
பொதுவாக அந்த மூளை வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா மலர்ந்து இருக்கும்.
அழகா நிக்கும் கொடை மாதிரி.
ஏன் வாயை வச்சு கடிச்சு நிறைய ஆப்ரேஷன் பண்ணியிருக்கா. அந்த மூளை வந்தவங்களுக்கு பன்னிக்கறி சாப்பிட்டா மூளை சௌரியமாகுமா?
ஐ மீன் கட்டக்காலு.
எஸ்.
ஓ, பன்னீர்ல இருக்கு.
கட்டைக்கால் எதுல இருக்கு? ரெண்டு
வண்டியில இருக்கு.
நோ,
ஆனா அந்த பன்னிக்கு மூளை வந்தா எப்படி இருக்கும்?
எப்படி இருக்கும்?
உன் வாய் மாதிரியே இருக்கும்.
ஹலோ, அப்படி சொல்லாதீங்க. காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்றார்.
உன் குஞ்சு கருப்பு குஞ்சு தாண்டா, என் குஞ்சு கருப்பு குஞ்சு தாண்டா, இதுல என்னடா பொன் குஞ்சு?
அப்ப சேராசன குஞ்சு
ரோஸ்.
இப்ப தனித்தனியா குத்துவான். ஒரு நாளே உங்களால பார்க்க முடியலையே. வருஷத்துல 365 நாள் எங்க மதுரை சங்கத்துல இந்த லூசு முண்டை வச்சுக்கிட்டு மேய்க்கிறான்.
ஹலோ, வார்த்தை முக்கியம். யார் அப்ப என்ன சொன்னீங்க?
அதானே லூசு முண்டைன்றார் மாமா.
ஏய் நேற்றுலாம் பரங்குடி டவுன்ல நல்ல முடியாதான் இருந்துச்சு, இன்னைக்கு தான் லூசு.
லூசு.
சங்கத்துல எத்தனை நாள் இருக்கு?
365 நாள்.
365 நீங்க தானே வச்சிருக்கீங்க வீட்டுல.
ஆமா, அப்படியே ஊருக்குள்ள சொல்லு. இல்லப்பா, இப்ப தனி வீடு பார்த்து போயிருச்சு.
வீட்டுல வந்தா அவர் வச்சுக்கிறாரு, சங்கத்துல வந்தா நீ வச்சுக்கிறாரு.
ஆமா ஆமா,
இப்ப நான் தெரிஞ்சு வச்சுக்கிறேன், நீ தெரியாம வச்சுக்கிற.
இப்ப என்ன பண்ண போறீங்க?
தனித்தனி ஆட போறேன்.
நோ, நான் வரல.
ஏன்
ஏய் பொக்கியா நீ
என்னமோ உன்னை ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு கூட்டம் மாதிரில வர.
இல்ல, உண்மையை சொல்லவா, எனக்கு உடம்பு சரியில்லை.
என்னப்பா, ஏன் மாசமா இருக்கியா?
ஏய் இல்ல, 2 நாளா காய்ச்சல் எனக்கு.
அதனால
இதுக்குதான் திருச்செந்தூர் போக கூடாதுங்கிறேன். அப்ப ஆட முடியாது.
இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலையில உனக்கு மட்டும் சம்பளம் கொடுக்க மாட்டாங்க.
அகட்டி அகட்டி அவள் நடந்து விட்டாள்.
ஆனா இந்த சுக்குமணி எடுத்த வாயில ஊத்துங்கண்ணே. காசு இல்லைன்னு வேகமா அகட்டிக்கிட்டு போறாளே. மத்தியார.